நம்ம வந்து முன்னாடி வெயில் தாக்கத்தினால வெத்தலைகள்லாம் கருவுனதை வந்து நம்ம பார்த்தோம். இப்போ வந்து பருவமழை வந்து அதிகமாக பெஞ்சிச்சு. அதனால் வெத்தலை வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டு வந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம முன்னாடி போட்டது வந்து ஒரு கையோட அகலமாக இருந்த வெத்தலையை தான் நம்ம போட்டிருந்தோம். இப்போ அந்த வெத்தலையெல்லாம் கிள்ளியாச்சு, மார்க்கெட்டுக்கு கிள்ளிட்டோம். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வந்து வெத்தலை வந்து மார்க்கெட்டுக்கு கிள்ளியாச்சு. இப்போ அடுத்தாப்புல வந்து இந்த வெத்தலை தான் வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு அடுத்து இன்னொரு குட்டி வெத்தலை வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா, இதில் அடிபட்டுருச்சாட்டுக்குது ஏதோ. அதனால் இப்போ இந்த வெத்தலை வந்து இது அடுத்து வரக்கூடிய வெத்தலையெல்லாம் பயங்கர பெருசாகவே வரும். பார்த்தோம்னா தெரியும் தான், இந்த இதுலேயே நல்லா தெரியுது பார்த்தீங்களா. நம்ம வந்து கிள்ளுனது இங்கே அதான் இந்த வெத்தலைக்கு முன்னாடி இருந்த வெத்தலை வந்து நம்ம கிள்ளின இடம் இது. இந்த வெத்தலையை பாருங்கள், இது எவ்வளோ பெருசுக்கு வந்துச்சுன்ட்டு. இது என்ன இந்த வெத்தலை கிள்ளுற ஸ்டேஜுக்கு வர்றப்ப மார்க்கெட்டுக்கு நம்ம கொண்டு போகிற அளவுக்கு வர்றப்ப பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக வந்துடும். அடுத்தடுத்து ஒவ்வொரு இதையும் நம்ம பார்க்குறப்பவே நல்லா பெருசு பெருசாகவே தெரியும் வெத்தலையிலலாம். அங்கே பார்த்தீங்கன்னா அது தெரியும். இதெல்லாம் வந்து இன்னும் கிள்றதுக்கு நாட்கள் இருக்குது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெத்தலை இதுவே சின்னதாக தான் இருக்குது. ஆனால் இதுவும் இப்போ கிள்ளலாம். கிள்ளலாம்னா இப்போயே கிள்ளக்கூடாது. இப்போ கிள்ளினா கொஞ்சம் கொடியோட வளர்ச்சி வந்து கம்மியாயிரும். அதனால் இப்போ கிள்ளக்கூடாது, இன்னும் ஒரு 10 நாட்கள் ஆகணும், அதுக்கப்புறம் கிள்ளலாம். அந்த 10 நாட்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய வெத்தலையில் வந்து இன்னும் ஓரளவு இந்த அளவுக்கு வந்துடும். மேக்ஸிமம் நம்ம கையில் வச்சோம்னா இப்படி உள்ள இப்போ இப்படி வச்சங்கிறப்ப நம்ம விரல் தெரியாது, நம்ம கை முழுசாகவே தெரியாது, அந்தளவுக்கு பெருசாகவே வளர்ந்து வந்துடும் வெத்தலை. நம்ம இந்த முறை தான் வந்து ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் நம்ம மார்க்கெட்டுக்கு கிள்ளியே விட்டுருக்கோம் வெத்தலையில். இப்போ அடுத்து கொடியில் நல்லா சூப்பராக செழிப்பாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த கொடிகளெல்லாம் இங்கே இந்த கொடியெல்லாம் தொங்குதில்ல, இதெல்லாம் நம்ம இப்படி எடுத்து இப்படி வச்சு நம்ம கட்டி வச்சுருவோம். இப்படி தொங்குதில்ல இந்த கொடி, இந்த கொடியெல்லாம் எடுத்து நம்ம வந்து இந்த இதில் தான் வச்சு நம்ம வந்து கட்டி வச்சுருவோம். இந்த இதில் இப்படி வச்சு கோரை இருக்குல்ல, கோரை பில்லு, அந்த கோரையை கிழித்து நம்ம வந்து இப்படி அப்படியே நேராகவே கட்டிடுவோம். நேராக கட்டணுங்கிறப்ப நமக்கு வெத்தலை வந்து கிள்றதுக்கு ஈஸியாகவும் கொடிகள் வந்து உடையாமலும் இருக்கும். இப்படி தான் கட்டி வச்சுருவோம். இது அப்படியே நேராகவே படர்ந்துடும். இதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் நம்ம கட்டியிருக்கோம் பாருங்க, இங்கே கட்டியிருக்கோம், இந்த இங்கே கட்டியிருக்கிறோம். இதே மாதிரியே அப்படியே லைனாக கட்டி விட்ருவோம். ஏன்னா கொடிகள் வந்து கீழே மண்ணில் தொங்கிடுச்சு அப்படின்னாக்கா வெத்தலையோட வளர்ச்சி வந்து நமக்கு பாதிக்கப்படும். ரெண்டாவது மழை பெஞ்சிச்சு அப்படின்னாக்கா வெத்தலை மேலே வந்து முழுக்க முழுக்க மண் ஏறிடும். அதனால நம்ம வந்து கட்டுறது தான் நமக்கு நல்லது. கட்டினா மட்டும்தான் நமக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். வெத்தலைகள் வந்து நல்லா நன்கு செழிப்பாக வளரும்.